Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
April இருபத்தி நான்கு புனித பிதேலிஸ். இன்றைய புனிதர் அறிவோம்.
நற்கருணை ஆண்டவர் முன் மண்டியிட்டு பல மணி நேரம் ஜெபித்தார். பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் பேராசிரியராக பணியாற்றினார். ஏழைகளின் ஆலோசகர் என அழைக்கப்பட்டார். மறையுரை வழங்கவும் ஒப்புரவு வழங்கவும் முழுநேர பணியாளராக நியமிக்கப்பட்டார். தான் இறக்கப் போவதை முன்னறிவித்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
ஒன்று கல்வி.
ஏராளமான நற்பண்புகளை தனது குழந்தை பருவத்தில் கற்றுக்கொண்டவர் புனித பிதேலிஸ்.
இவர் ரேபக் நகரில் மெய்யியல் பேராசிரியராக பணியாற்றி மாணவர்களின் நன்மதிப்பு பெற்றார். பிறகு சட்டப்படிப்பு முடித்து முனைவர் பட்டம் பெற்றார்.
இரண்டு கிறிஸ்துவின் மனநிலை.
திருப்பலிகளில் பங்கெடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் மனநிலை பெற ஜெபம் செய்து அங்குள்ள மருத்துவமனைகளில் நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் வழங்கினார் மற்றும் ஆலயங்களுக்கு சென்று ஜெபித்தார். நற்கருணை ஆண்டவர் முன் பல மணி நேரம் மண்டியிட்டு மன்றாடினார். தம்மிடம் இருந்த ஆடைகளை ஏழைகளுக்கு கொடுத்தார்.
மூன்று ஏழைகளின் வழக்கறிஞர்.
அவர் ஏழைகளின் வழக்கறிஞர் என்றும் ஏழைகளின் ஆலோசகர் என்றும் ஏழை மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார்.
வழக்கறிஞராக பணியாற்றிய போது குற்ற வழக்குகளுக்காக நீதிமன்றம் வருபவர்களிடம் குற்றத்தின் தன்மை, அதன் விளைவுகள் மற்றும் எதிர்கால நிலைமை அனைத்தையும் பொறுமையாக விளக்கி கூறி சமாதானம் செய்து அனுப்பிவிடுவார். இதனாலேயே ஏழைகளின் ஆலோசகர் மற்றும் ஏழைகளின் வழக்கறிஞர் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நான்கு இறை அழைத்தல்.
இறை அழைத்தலை உணர்ந்தார். நவதுறவு பயிற்சி மற்றும் அருட்பணியாளருக்கான பயிற்சி முடித்து குருத்துவ அருள் பொழிவு பெற்ற பிதேலிஸ் ஃப்ரீபர்கில் உள்ள கப்புச்சின் மடத்தில் புனித பிரான்சிஸ் அசிசியார் விழா அன்று ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டு அக்டோபர் நான்காம் நாள் முதல் திருப்பலி நிறைவேற்றினார்.
ஐந்து முன்விதி தப்பறை.
கால்வினின் தப்பறை கொள்கைகளால் தடுமாறியிருந்த Catholic கிறிஸ்தவர்களை மீண்டும் திருச்சபையில் கூட்டி சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயனாக விளங்கியவர் புனித ஃபிதேலிஸ்.
கால்வினின் முன்விதி தப்பறை கொள்கை பரவியது. அத்தப்பறையின்படி இறைவன் யாரை முன்குறித்து வைத்துள்ளாரோ அவர்கள் மட்டுமே நித்திய வாழ்வு பெற முடியும் எனவும் மற்றவர்கள் நித்திய வாழ்வு பெற முடியாது எனவும் குறிப்பிட்டார்.
ஆறு மறையுரை.
முன்விதி பெற்றவர் உள்ள சபை, ஏனைய எல்லா விசுவாசிகளையும் கொண்ட சபை என்று இரண்டு குழு இருப்பதாக தவறாக போதித்தார் கால்வின். அவரது தப்பறைக்கு எதிராக ஃபிதேலிஸின் மறையுரை கூரிய ஆயுதமாக விளங்கியது. அவரின் விளக்கங்களும் விவாத விளக்கங்களும் தடம் புரண்ட விசுவாசிகளை மீண்டும் திருச்சபைக்குள் திரும்பி வர தூண்டியது.
ஏழு காட்சி.
ஃபிதேலிஸ் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்று ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று திருப்பலி நிறைவேற்றி மறையுரை நிகழ்த்தி முடித்த பிறகு அப்படியே அமைதியாக நின்றார். எல்லார் முன்னிலையிலும் காட்சி கண்டார். காட்சி முடிந்தவுடன் விரைவில் இறக்க இருப்பதாக கூறிவிட்டு ஒரு தாளில் அருள் தந்தை ஃபிதேலிஸ் உன்னை புழுக்கள் தின்ன இருக்கின்றன என்று எழுதினார். தனது மரணத்தை இறையருளால் முன்மொழிந்தார்.
எட்டு இறை திருவுளம்.
அன்றே தனது தோழர்களுடன் சீவிஸ் என்னும் பகுதிக்கு மறைப்பணியாற்றச் சென்றார். அங்கு சீவிஸ் வீரர்கள் வெளியே வருமாறு ஃபிதேலிஸை கத்தி அழைத்தார்கள். தப்பி ஓட நினைத்தாலும் அது இறை திருவுளத்திற்கு எதிராக இருப்பதால் வீரர்களிடம் சரணடைந்தார். வீரர்கள் அவரை கொன்று போட்டார்கள்.
ஒன்பது மறைசாட்சியானார்.
ஆறு மாதங்களுக்கு பிறகு இவருடைய தலை மற்றும் வலது கை அழியாமல் கண்டெடுக்கப்பட்டது. ஃபிதேலிஸ் கப்புச்சின் சபை மற்றும் மறைபரப்பு சபையின் முதல் மறைசாட்சியாவார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
ஒன்று, கிறிஸ்துவின் மனநிலை நம் ஒவ்வொருவரிலும் உருவாகட்டும். இரண்டு, கிறிஸ்துவின் மனநிலை நம்மில் உருவாக நாம் Jesus வை போன்று சிந்திக்கவும் செயல்படவும் வேண்டும். மூன்று, கிறிஸ்துவின் மனநிலையில் வளர ஏழைகள் மீது எல்லையற்ற அன்பும் துயரப்படுவோர் மீது இரக்கமும் மிக மிக அவசியம். நான்கு, முன்விதி தப்பறை சமூகத்திலும் திருச்சபையிலும் வேறுபாடுகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் சமாதானமின்மையும் ஏற்படுத்தும். ஐந்து, தவறான போதனைகளால் தடுமாறும் விசுவாசிகள் Catholic விசுவாசத்திற்கு திரும்பி வர ஜெபிப்போம். திரும்பி வருவோரை உற்சாகமூட்டும் சொற்களால் அரவணைப்போம். ஆறு, தன் உயிரை இறை திருவுள்ளத்திற்கு பணிந்து கையளித்த இன்றைய புனிதரை போன்று எல்லா சூழல்களிலும் இறை திருவுள்ளத்தை நாடுவோம், அதற்கு பணிந்து நடப்போம்.